இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிட்டு இப்போ இந்த பதிவை பத்தி பார்க்கலாங்க வாழ்க்கையில் ஒரு பயணம் ஏற்படுதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதைகள் வரக்கூடிய தருணம் இருக்கு அந்த பாதையானது சில நேரங்களில் பாத்தீங்கன்னா ஒளி இருக்கக்கூடிய பாதையாக இருக்கும் சில நேரங்களில் பாத்தீங்கன்னா நிழல் வரக்கூடியதா இருக்கும் இருட்டா இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க ஆனால் அதெல்லாம் நம்மளை எந்த காலத்துலேயும் நிறுத்தாது வெளிச்சத்தில் மட்டுந்தான் பயணம் பண்ணுவோன்னு நம்ம இருட்டையும் விற்க போகிறதில்ல இருட்டிலேயே இருக்கோன்றதுனால வெளிச்சத்தை விற்க போகிறதும் இல்லை எதுவாக இருந்தாலும் அதிலே நம்ம பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கும் அதனால் இப்போ நமக்கு வந்து தேவையான அமைப்புகளை கிரகங்கள் என்ன சொல்லுது இந்த மாதிரியான வழிவகையை எப்படி ஏற்படுத்திக் கொடுக்குது நமக்கு வழிகாட்டுதல் என்ன சொல்லுது இந்த பிரபஞ்சமும் கிரகங்களும் நமக்கு என்ன மாதிரியான அமைப்பை தருதுன்னு இந்த ஒரு ஜோதிடத்தின் மூலமாக நம்ம பார்க்கறேங்க இது உங்க வாழ்க்கையில் புரிஞ்சுக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு எதை மாதிரி அமைப்பில் இருக்குங்கிறத ஒரு கண்ணாடியை பார்ப்பது போல் தெளிவான சில விஷயங்களை நம்ம புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறதுக்கான வழிவகையாக இந்த பதிவுகள் உங்களுக்கு இருக்குங்க இந்த பதிவானது சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்ப எப்படிப்பட்ட நேரம் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் ஆட்சி செய்யும் ராசியாக இருக்காருங்க இதனால சூரியன் எப்பொழுதும் உங்களுக்கு வெற்றியையும் பெருமையும் தரக்கூடியதாக தான் அமையும் சிம்ம ராசிக்காரங்க எப்பயும் ஒரு ஒளிரும் தன்மையோட இருப்பீங்க எந்த இடத்துல போய் நின்னாலும் இருப்பீங்க ஒரு மாதிரி உங்களை பார்த்தாலே கம்பீரமா இருக்கும் கோமா இருப்பீங்க படபடப்பா இருப்பீங்க ஆனா பாக்குறவங்களும் உங்களை பார்த்துட்டு கொஞ்சம் பயப்படுவாங்க அப்படிப்பட்ட அமைப்பு தான் சிம்மத்திற்கு இருக்கு ஆனா உங்களுக்கு காலம் வந்து எவ்வளவு ஒரு வலிமையானவர்களாக இருந்தாலும் மனசுல வந்து வலிகளை கொடுத்ததுனால கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சோர்வாக இருக்க மாதிரி இருந்துகிட்டு இருக்கீங்க இன்னும் எந்த விதத்திலும் நீங்கள் குறைந்தவர்களே கிடையாது அதுதான் உண்மை கொஞ்சம் உடம்பு அளவில் பார்த்தீங்கன்னா தெம்பா இருப்பீங்க மனசளவுலையும் தெம்பா இருப்பீங்க ஆனால் ஒரு வணிகளை அதிகமாக சுமக்கும் பொழுது என்னதான் தைரியசாலிகளாக இருந்தாலும் சில நேரங்களில் ஒரு சோர்வு மன அமைதியாக இருக்கிறது கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது யார்கிட்டேயும் சரியாக பேசாமல் இருக்கிறது அதை போல எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகி இருக்கலாம் இப்போ அதையெல்லாம் மாறக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்குது ஆனா எப்படி இருந்தாலும் சரிங்க நீங்கள் போல் நீங்க தான் இருப்பீங்க இதுதான் விதி வேற வழியே கிடையாது உங்களுக்கான விதி எதுன்னு பாத்தீங்கன்னா நீங்க எப்பவும் ஜொலிக்கம் தான் இருப்பீங்க காசு இருக்கு காசு இல்லை அது வேற கதை பணம் உள்ளவர்களோ பணம் இல்லாதவர்களோ படித்தவர்களோ படிக்காதவர்களோ இதெல்லாம் எந்த கதையும் பேசக்கூடாது உங்களை பார்க்கும் பொழுது ஒரு இடத்தில் ஒரு பத்து பேர் கூட நீங்க இருக்கிறீங்கன்னா அந்த இடத்தில் சரியான தலைமை பண்பு வகிக்கிற போல உங்களுக்கு தோற்றம் கொடுப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் இப்படித்தான் அமைஞ்சிட்டு இருக்கும் இது வரைக்கும் இதெல்லாம் மாத்தவே முடியாது சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் இப்ப சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் சோதனை தரக்கூடிய காலமா தான் இருக்காரு உங்களுக்கு கொஞ்சம் சோதிக்கிறார் ஆனா அந்த சோதனை எல்லாம் உங்களுக்கு வளர்ச்சி தரக்கூடியதா தாங்க இருக்கும் எந்த விதத்திலும் தோல்விகள் அடையறதுக்கான கிடையாது கொஞ்சம் சோதிப்பதை போல் இருந்தாலும் மனதுக்குள் நீங்க நம்பிக்கையை வச்சுக்கணுங்க மன அழுத்தம் அறுக்கா மாதிரி இருக்கும் மனசு சஞ்சலப்படும் கவலைப்படும் நம்ம எங்கேயாவது வீணா போயிடுவோமோ நமக்கான எதிர்காலம் இல்லாம போயிடுமோன்ற எண்ணங்கள்லாம் வரும் ஆனா அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க உங்களுக்கு அப்படிப்பட்டமா எந்த வித பிரச்சனையும் இருக்காது காரணம் என்னன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுத்துருவார் அவர் உங்களுக்கு நிறைய சாதனைகளை ஏற்படுத்துவாருங்க நிறைய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை குரு பகவான் மூலமாக கிடைக்குது அப்ப புதிய ஒரு செயல்களாக மாறும் நீங்க எதை செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கும் செய்கிற விஷயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய மாறுதல்கள் ஏற்படும் அடிப்படையிலேயே சரியாக செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையெல்லாம் மாறுதல் கிடைக்கும் புதுசா நிறைய வழிவகைகள் ஏற்படக்கூடிய தருணங்களாக மாறுதுங்க இப்ப தொழிலை பொறுத்த வரையிலும் பாத்தீங்கன்னா மெதுவான முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குங்க நாள் வரையிலும் நீங்கள் செய்த வேலைக்கு பார்த்தீங்கன்னாக்கா யாரும் நம்மள கவனிச்சதே இல்லைங்க ஆனா நான் அட்டை வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கூட உங்களுடைய வேலைக்கு சரியான ஒரு வெளிச்சம் கிடைக்கும் நீங்கதான் செஞ்சீங்க அந்த வேலைய நீங்கதான் பண்றீங்கன்ற ஒரு உறுதி கிடைக்கக்கூடிய தருணமாக இப்ப இருக்குது அதே போல எந்த வேலை செய்தாலும் அதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குங்க இந்த நேரம் வந்து அப்படி இருக்கும் ஆனா அது எல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் அந்த வேலை கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டாலும் அது உங்களுக்குரியதாக உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய தருணமா இருக்குதுங்க இப்ப பாத்தீங்கன்னா இந்த சூழ்நிலையில புதிய தலைமை பொறுப்பெல்லாம் வரும் நீங்கள் எதாவது எதிர்பார்த்துட்ருக்கீங்க போஸ்டிங்லாம் வரணும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த போஸ்டிங் எல்லாம் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்கு எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாகவும் இருக்குதுங்க பொருளாதாரத்தை பொறுத்த வரையிலும் பாத்தீங்கன்னா கையிலிருந்து போகக்கூடிய நேரமா தாங்க இருக்கு கொஞ்சம் உங்களுக்கு செலவுகள் வரக்கூடியதா இருக்கு குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு செலவு இருக்கும் ஒண்ணு ஹாஸ்பிட்டல் செலவு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம் இல்ல அது மாதிரி இல்லைங்க அப்படின்றவங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு சொத்துகள் அதாவது இடம் வாங்கறது நிலம் வாங்கறது வீடு வாங்கறது வீடு கட்டுறது அந்த மாதிரியான செலவுகள் எல்லாம் தரக்கூடிய நேரமா தான் இருக்கு இதனால கொஞ்சம் பழைய கடன் இருக்கிறவங்களுக்கு அந்த கடன் அடைக்கக்கூடியதாகவும் இருக்கும் இல்லைங்க கடன் எல்லாம் இல்லை ஓரளவுக்கு நான் வந்து ஸ்டாண்டர்டா போயிட்டு இருக்கேன்றவங்களுக்கு புதுசா ஏதோ ஒரு ரொட்டேஷனுக்காக நீங்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடியதா இருக்கு ஆனா அது பெரிய பிரச்சனை ஏற்படாது பயப்படாதீங்க சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கடன் தான் கொஞ்சம் பயப்பட தான் செய்வாங்க அது கரெக்ட் பயம் தான் ஆனா அது நம்ம கைக்குள்ள இருக்கணும் எது ஒண்ணுமே கைக்குள்ள இருந்தா நமக்கு பிரச்சனை கிடையாது எதுவாக இருந்தாலும் அளவோட இருந்தா அதுக்கு எந்த வித பாதிப்புகளும் ஏற்படாது அடுத்த நிமிஷமே அதை தூக்கி போடக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தா கடன் வாங்குங்க இல்லையா கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது ஏன்னா ஏற்கனவே நீங்கெல்லாம் பாடாத பாடு பட்டிருப்பீங்க பண விஷயத்தில் பொருளாதார பிரச்சனையெல்லாம் பல பேர் சி சந்திச்சு தான் வந்திருக்குறீங்க சிக்கி சின்னா பின்னா பட்டுட்டங்க ஒன்றுமே செய்யலைங்க தான் அமௌண்ட்டு செலவாகும்னு நினச்சேன் போக போக பார்த்தா கையில இருந்தது எல்லாம் போயிடுச்சு என்னோட சேவிங்ஸும் போயிடுச்சு இன்னைக்கு நான் நிற்கதையா நிற்கிறேங்கன்னு சொல்கிறவங்க கூட இப்ப எல்லாம் கடந்து வந்துட்டு இருக்கீங்க இல்லையா அதை போலதான் சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொண்டுட்டிங்க அதனால இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனையே சரியாக முறையாக அதை கையால் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லா வித பாதிப்புகள்ல இருந்து கூடிய விரைவில் வெளிவரக்கூடிய தருணத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க புதிய முதலீடுகள் எதுவும் இப்பதைக்கி கொஞ்சம் செய்யாமல் இருக்கிறது நல்லது இப்போ செஞ்சீங்கன்னா அதுல கொஞ்சம் உங்களுக்கு பணம் இறையாக கூடிய அமைப்பா இருக்கு அதனால பார்த்துக்கோங்க அதே போல குடும்பத்தை பொறுத்தவரைன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரமாகப்பட்டது ஒரு நல்ல மாற்றத்தை தருதுங்க குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சண்டைகள் சச்சரவுகள்லாம் நீங்களும் ஒரு மென்மையான மனநிலை ஏற்படக்கூடிய தருணமா இருக்கும் கொஞ்சம் நீங்களே சாஃப்டா மாறிடுவீங்க சண்டையெல்லாம் வேணாப்பா போட்டு போட்டு போர் அடிக்குதுன்ற மாதிரி எண்ணங்கள் வரக்கூடிய தருணமாக மாறிடும் இருந்து விலகிடுவீங்க கொஞ்சம் அமைதியை தேட ஆரம்பிப்பீங்க குடும்பத்தோடு உட்காந்து பேசப்பீங்க குடும்பத்தோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்குன்ற எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும் அதனால கொஞ்சம் டோட்டலாக சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும் கேட்பாங்க இன்னும் கொஞ்சம் மாறி இருக்கிறீங்க இப்போலாம் மொதல் மாதிரி இல்லைங்க அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மாற்றம் வரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க அதே போல் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரையிலும் உடல் வலிமை இருந்தாலும் மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருக்கும் எப்போ பார்த்தாலும் ஒரு தலைவலி இருக்கா மாதிரி இருக்கும் தூக்கம் இல்லாத மாதிரி இருக்கும் உடல் சோர்வாக இருக்க மாதிரி இருக்கும் எந்த வேலையும் செய்கிறதுக்கு ஒரு மனசு வந்து ஈடுபடாது ஒரு மாதிரி அமைதியாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க அதனால கொஞ்சம் தினசரி நடைப்பயிற்சி எடுத்துக்கிறது தப்பு கிடையாது மூச்சு பயிற்சி எடுத்துக்கோங்க கோவில் பக்கத்துல எந்த கோவில் இருந்தாலும் அந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க மனசுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் நேர்மறை எண்ணங்கள் ஏற்படுங்க அதே போல சில விஷயங்கள் உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும் ஏதோ ஒரு சந்தேகம் வரா மாதிரி இருக்கும் இல்ல இதை செய்யலாமா அதை செய்யலாமா அது சரியா இருக்குமான்ற எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாகவே இருக்கிறது காரணம் என்னன்னு பிரபஞ்சம் உங்களுடன் உறவாடுது பேசுது இந்த உலகத்துல எந்த இடத்துல பார்த்தாலும் பிரபஞ்சம் நம்மள பேசும் நாம் அதை கேட்டுக்கிறது இல்லை அதுதான் ஆனா நமக்கு வந்து பேசக்கூடிய அமைப்பு தெரியும் எப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கே தோணும் இந்த நல்ல ஒரு மாதிரி ஏதோ சிந்தனையில இருக்கும் திடீர்னு ஒரு சிந்தனை வரும் இந்த வேலை செஞ்சா என்ன அதை செஞ்சா என்ன அதையே செய்யணும் அதுக்கு நம்ம போகணும் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் இது நமக்கு நல்லதா இருக்குங்கிற மாதிரி உங்களுக்குள் எண்ணங்கள் ஏற்படுவது எல்லாமே பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய புதிய விஷயங்கள் தான் அதெல்லாம் உங்களுக்கு சரியா இருக்குமான்னு பார்க்கணும் ஒரு மனுஷங்க சொல்றத விட பிரபஞ்சம் சொல்வது நமக்கு நன்மையாகத்தாங்க அமையும் ஆறுதலும் அதுதான் சொல்லும் நமக்கு சந்தோஷத்தையும் அதுதாங்க கொடுக்குது அதனால் முடிந்த வரையிலும் மனசை கொஞ்சம் சந்தோஷமா வச்சுக்கோங்க உடம்புக்கு எந்த மாதிரி அமைப்பு இருக்குன்னு பாருங்க உடனடியாக மருத்துவரை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க மனசை போட்டு ரொம்ப கவலைப்பட வைக்காதீங்க எந்த விதத்திலும் தோத்து போகிறவங்க கிடையாது சிம்ம ராசி அந்த மன உறுதியோடு எல்லா வேலையும் செய்யுங்க எந்த பிரச்சனை வந்தாலும் வரட்டும் எப்படிப்பட்ட அவமானங்கள் வந்தாலும் சரி எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி எதா மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் சரி அது அந்த நேரத்துக்கு மட்டும்தான் நினைக்கணும் காலத்துக்கு அது வராது அதனால அடுத்த காலகட்டம் நல்ல சிறப்பானது இருக்கு நமக்கு நன்மை ஏற்படும்ன்ற மனதுல உறுதி இருந்தால் உங்களுக்கு உடல் பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக ஏற்படாது மனசை போட்டு குழப்பிக்காதீங்க இதுல நீங்க ரொம்ப கவனமா தாங்க இருந்தாகணும் அதே போல சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு கேள்வி வந்துட்டே இருக்கும் எப்பயும் நான் ஏன் இப்படி வாழறேன் எனக்கே இப்படி நடக்குது எதுக்காக நான் வேலை செய்யணும் நான் எவ்வளவு செஞ்சாலும் எனக்கு பெரிய மாற்றம் இல்லையே அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும் இதெல்லாம் நீங்கள் தாங்க மாற்றி ஆகணும் இதுக்கெல்லாம் வேறு யாரும் மாற்றுறதுக்கு ஒரு வர வரமாட்டாங்க உங்கள் மனசை நீங்கள் தான் கண்ட்ரோலாக வச்சுக்கணும் எல்லாமே ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய காலத்தில் தான் இருக்கிறீங்க உங்களுக்கு ஏன் நடந்துச்சுன்றது உங்களுக்கே புரியும் இது கிடைக்கணும்னா இது விட்டு தான் ஆகணுன்ற போல் சில கசப்புகளை நீங்கள் அனுபவித்து தான் ஆகிறீங்க சில இனிமையான இனிப்புகள் உங்களை வந்து சேரக்கூடிய தருணங்கள் இப்போ இருக்குதுங்க உங்களை நீங்களே உங்களை சரியாக அமைச்சிக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரியான கேள்விகள்லாம் உங்களுக்கு வராது சிம்மத்தை பொறுத்த வரையிலும் தொழிலில் நல்ல மாற்றம் இருக்கு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க அதே போல் பண வரவு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது பழைய கடன்கள் எல்லாம் தீரக்கூடியதாகவும் இந்த காலகட்டம் இருக்கு மன நிம்மதி கிடைக்கும் குடும்பத்துல ஒரு அமைதி சந்தோஷம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய தருணங்கள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சாதகமான பலனை தருதுங்க புதிய மாற்றம் புதிய வாழ்க்கை புதிய உத்வேகம் எல்லாம் கிடைக்கக்கூடிய தருணமாகவும் இந்த தருணம் இருக்கு நீங்க உங்களை சரி அதற்கு தகுந்தாற் போல அந்த திசைக்கு ஏற்றார் போல பயணம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதா இருக்குதுங்க உங்கள் ராசிநாதன் சூரியன்றதுனால எப்பொழுதும் உங்களுக்கு ஒளிமயமான ஒரு வாழ்க்கையும் எதிர்காலமும் இருந்துகிட்டு நிறைய கடினமான சூழ்நிலையை சந்தித்தாலும் அந்த சந்திப்பு எல்லாமே உங்களுக்கு சாதனையை கொடுக்கும் நிறைய ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் எதை செய்தால் நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்கிற ஒரு முன்னேற்பாடுகளை எல்லாம் இனிமேல் தரக்கூடிய காலமா இருக்குதுங்க நேரம் சோதிக்குதேன்னு கவலைப்படாதீங்க சில நேரம் அந்த சோதனை தாங்க உங்களை பலமிக்கவர்களாக மிக்கவர்களாக அதனால இனி வரக்கூடிய காலம் எல்லாம் உங்களுக்கு சரியாயிடும் உங்க முயற்சிக்கு எல்லாம் மாறுபாடு இல்லாமல் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுங்க உங்க முயற்சி எல்லாம் வெற்றி கிடைக்கிறதா இருக்கும் தொட்டதையெல்லாம் துளக்கக்கூடியதா இருக்குது நீங்கள் செய்யும் வேலைகள் எல்லாம் பிரகாசமாக தெளிவாக உங்களுக்கு உரியதாக மாறக்கூடிய தருணங்கள் இருக்குங்க சிம்மராசியை பொறுத்தவரையிலும் உங்கள் திறமையும் மன வலிமையும் தாங்க உங்களை வாழ்வாதாரமாக மாற்றி அமைக்குது உங்கள் வாழ்வாதாரம் எதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட திறமை உங்களுடைய வலிமை அதே போல சிலர் பொறுமையா இருப்பாங்க ரொம்ப அமைதியாக இருப்பாங்க சாதனையாளராக இருப்பாங்க இது எல்லாமே சிம்மத்திற்கு பதவி உயர்வு போல் கிடைக்கக்கூடிய பல விஷயங்கள் தாங்க உங்களை ஒரு அங்கீகாரத்திற்கு கொண்டுட்டு வர விஷயம்தான் அதனால் இந்த காலகட்டம் இறைவன் அருளால் எல்லா வித அற்புதங்களும் நடக்குதுங்க எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாறுதல் இருக்குது மனச மட்டும் தளர விடாதீங்க மனசை தைரியமாக வச்சுக்கோங்க தைரியசாலிகளாக இருந்து நீங்கள் தைரியசாலியாகவே இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்போதான் வரக்கூடிய காலமெல்லாம் இறைவன் அருளால் சிறப்புமிக்க காலமாக மாறக்கூடிய தருணமாக இருக்குதுங்க